தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு கேவலங்கெட்டு சந்தி கெட்டு சென்னையில் காலையில் குடிப்பதற்கு கஞ்சாவும் மாலையில் உறங்குவதற்கு தூக்க மாத்திரையாக கஞ்சாவும் செய்து கொண்டு ஒரு நாலு தெல்லவேரி பசங்க பல பேர்த்துக்கு தான் அது அது எந்த இனம்னே தெரியல. வடமாநிலத்திலிருந்து இங்கே வந்து தமிழனை அடிக்கிறவனை ஏதாவது பண்ணியிருந்தா கூட சந்தோஷப்பட்டிருக்கலாம். அந்த பையன் பாவம் பொழைக்க பையன் வந்த பையன் ட்ரெயினில் வந்துட்டு இருக்கான். இவன் இந்த கஞ்சாக்கு பிறந்தவன், பல பேர்த்துக்கு பிறந்தவன். ஈசா பண்ணுன்னு மசா பண்ணுன்னு டேப்லெட் போட்டா கஜாவாயிட்டேன் மஜாவாயிட்டேன், ஈசானு பண்ணிக்கின்னு கஜானு பண்ணிக்கின்னு கத்தி எடுத்துன்னு சொறிக்கின்னு நான் வந்து டேப்லெட் போட்டு கண்ணு மிட்டாய் போட்டு கண்ணு கிருகிருன்னு வந்த கண்ணு. பாரு தமிழ்நாட்டில் ஆட்சி அவலங்களை பாரு, கேவலம் சந்தி சிரிச்சு மிட்டாய் போட்டு கண்ணு வட மாநிலத்தில் நெத்தியில சொறின்னு கண்ணு, இந்த பக்கம் ரெண்டு மிட்டாய் போட்டு கண்ணு ஒன்பது வயசு பிள்ளைய கற்பழிச்சு கண்ணு, டும் சக்கா டிம்ரு சிக்கா டிம்புரு சிக்கா டிங்கு சிக்கா டிங்கு சிக்கா. ஏண்டா இது என்ன? இதுல சென்னை தலைநகரம், எப்படி வாழ்ந்த மன்னர்கள் நாடு, எப்படிப்பட்ட தமிழர்கள் புலவர்கள் வாழ்ந்த நாடு. அந்த நாட்டை கொண்டு போய் எங்கேயோ கொண்டு போய் பரதேசி நாடு மாதிரி கஞ்சா குடிக்கிறவ, ஏன்னா பிள்ளைங்க அம்மா உங்க அப்பாலாம் வயிற்றுல இருக்கும்போது கஞ்சா கூட தான் பெற்று போடுவானுங்கடா. ஏன்டா எச்சக்கலை பரதேசிகளா? நாடு சட்டங்கள் கடுமையா இருந்தா இந்த மாதிரிலாம் ஒரு எச்சக்கலைங்க சைத்தானுங்கள் பிறக்க மாட்டான். முத ஆறு வயசு கிள குழந்தைய, ஒரு வயசு குழந்தைய, ஒன்பது வயசு குழந்தைய கஞ்சா போதில் பெத்த தாயவே கருப்பிடிச்சு கொள்றான். சட்டம் கடுமையாவே இருக்காதா? ம் இங்க பாரு, ஈசா பண்ணிக்கின்னு டேப்லெட் போட்டுக்கின்னு மிட்டாய் சாப்பிட்டுக்குன்னு குத்துனா பாரு ரெண்டு குத்து, போட்டான் பாரு ரெண்டு வெட்டு, ஏய் திருதாக்கா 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 பாரு, உர்றா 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 அங்க பாரு. இவன் என்னடா பாவம் பண்ணா? ஏன்டா நெஞ்சு பதறதுடா டேய். இதெல்லாம் எவனா பாக்குறவன்? இது மாண்புமிகு நீதிபதி ஐயா அவர்களே, நீங்க இதை பார்த்துருப்பீங்களா? இதை பார்த்து எப்படா இந்த நாய்க்கு எப்படா பிணையில வந்து இவன் ஒரு படிக்கிற பையன் எங்கடா போய் படிக்கிறான் பரதேசி? இந்த நாய் எங்க போய் படிக்க போகுது? இந்த நாய்க்கு எப்படி நீங்க பிணையில இந்த நாயை வெளியே விட்டுருக்கிறீங்க? அது போக இந்த நாய்க்கு வயசு இல்லைன்னு சொல்லி சீர்திருத்த பள்ளியில சேர்த்திருக்கிறிய, இந்த நாய் மீண்டும் வெளியே வந்து இதே வேலையை செய்ய மாட்டேன்னு என்ன நிச்சயம்? மாண்புமிகு நீதிபதி ஐயா அவர்களே, உங்களையோ உங்களுடைய வேண்டப்பட்டவர்களையோ இந்த மாதிரி கிசா பண்ணிக்கின்னு டேப்லெட் போட்டுக்கின்னு வெட்டின்னு கொண்டு வந்தா இந்த நாயை நீங்க வெளியே விட்டுருப்பீங்களா? மாண்புமிகு காவல்துறை காவல் தெய்வங்களே, தமிழக அரசு தான் தூங்கி கொண்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த நாட்டிலே இல்லை, அவர் வெளியூர் சென்றிருக்கிறார். நாடு நாசகரமாக போயிட்டு கொண்டு இருக்கிறது. மாண்புமிகு காவல்துறை அவர்களை துப்பாக்கி வைத்திருக்கிறீங்களே, எதுக்கு வச்சிருக்கிறீங்க? ரெண்டு நாய், அந்த ரெண்டு நாயை சுட்டா தானேங்க மற்ற கஞ்சா குடிக்கிற நாய்களுக்கு அறிவு வரும், பயம் வரும். பெண்கள் குழந்தைகளை தொடர கஞ்சா குடிக்கிற நாய்களை தொட்டா தானே உங்களுக்கு வந்து பயம் வரும். அதை பண்றதுக்கு வழி இல்லை. தொடர்ச்சியா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். செவடங்காதுல சந்து ஊதுன மாதிரி இந்த நாட்டில் கரும கரும கன்றாவி. ஒரு ஒரு பாவம், அவனுடைய கனவு என்னவா இருக்கும், அந்த அவனோட கனவு லட்சியம் என்னவா இருக்கும்? மத்திய பிரதேசத்துல இருந்து இங்க வந்து தமிழ்நாடு தான் இருக்குதுல, கேனப்பை நாடு இழிச்ச வேணும் தெரிஞ்சுக்கிட்டு தான் வட மாநிலத்துக்காரனுங்க வர்றான். ஏதோ வந்து நல்ல முறையா பொழைக்கிறவனை நாங்க வாடா, நல்ல முறையா பொலடா, இங்க இருக்கிறவன் டாஸ்மார்க்கில் குடியிருக்கிறான், எங்க சாராயத்தை ஊற்றி குடின்னுட்டு இருக்காங்க, நீ வா நல்ல முறையா வேலை செய்ய போடா, இங்க தமிழனை அடிக்காத, தமிழர்களை தொடாத, இங்க இந்த நாடுகள் வஞ்சிக்கப்படுகிறது, இந்த நாட்டை நீ வந்து சுரண்டாத, இது பண்ணாத, அதனால இந்த மாதிரி பிரச்சனை நடக்குதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி நாய்களை நம்ம எதுக்குறோம், அடிக்கிறோம், உதைக்கிறோம், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பாவம் அப்பாவிட அந்த பையன் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு தடுக்கிறான். பதற பதற அவன் மண்டையிலையும் காதுலையும் அல்லையிலையும் கையிலையும் எப்படா அதை வெட்டுறீங்க? இதெல்லாம் எப்படா உங்களுக்கு பார்க்கறதுக்கு அவனை பிணையில எப்படா விடுறீங்க? எப்படி ஒரு பிணையில எப்படி அவனை விடுறீங்க? நாளைக்கு இதே மாதிரி நாலு கிசா பண்ணிக்கின்னு மிட்டாய் போட்டுக்கின்னு அல்லில சொருகிக்கின்னு டம்மலக்க ஜம்பலக்க டம்பலக்க இன்னும் நாலு பேர்த்த வெட்டினா என்ன புடுவீங்க? எப்படி இந்த நாயை உங்களுக்கு சுட்டு தடுறதுக்கு உங்களுக்கு மனசாட்சியே வரலையாடா? செத்து போனவனுக்கு இறக்கம் பெற மாட்டீங்க. நீங்கள மனுஷன் தானா? இல்ல மனுஷ பிறவி தானது இது? ஏன்னா அவனுக்கு ஒரு சட்டம் கடுமையா இல்லை, அவனுங்களுக்கு சகல மரியாதை. இதே நாங்க போராடுறோம், நாங்க ஒரு போராளிகள் போராடுனா இனவாதிகள், மாயோயிஸ்டுகள், தீவிரவாதிகள், இனவாதம் பேசுகிறான். இந்திக்காரன் கர்நாடகாரங்க வர்றான், அவனை திருப்பி அடிக்கிறோம்னா இனவாதம் பேசுறோம். இந்த பக்கம் வடமாநிலத்துக்காரன் வரான், தமிழ் அடிக்கிறோம்னா இனவாதம் பேசுறோம். அப்ப இந்த நாட்டுல நல்ல முறையா போராடுகிற எங்களெல்லாம் அடக்குமுறை. இந்த மாதிரி கஞ்சா போட்டு இசா பண்ணிக்கின்னு கிசா பண்ணிக்கின்னு டேப்லெட் போட்டுக்கின்னு நெஞ்சில போட்டுக்கின்னு காதுல போட்டுக்கின்னு தலையை பொழந்துக்கின்னு அல்லில குத்திக்கின்னு ஜிகிருதுகா ஜிகிருதுகான்னு சொல்லி ரீல்ஸ் பைத்தியக்கார கஞ்சா குடிக்கிற பரதேசி அவனை பிணையில விடுற சீர்திருத்த பள்ளியில கொண்டு போய் சேர்த்திருக்கிற அந்த நாயை திருந்தி மறுபடி வந்து ஒழுக்கமா திருக்குறளை பாடுமா? திருக்குறளை பாடுமா? என்ன அநியாயம் இது? என்ன அக்குறம் அந்த நாடு? ஏன்னா எல்லா நாடும் அழியுது, இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு அழியக்கூடாதா? இங்க இருக்கிற மக்களை ஈவு இறக்கமின்றி இருக்கிறீங்களாடா? எப்படி அவனை வெட்டுறதுக்கு அந்த திருத்தணி ட்ரெயின்ல அவன் கத்தியை தூக்கி இசா கிசான்னு சொல்லும் போது அங்க இருக்கிற ஒரு பத்து பேர் மானத்தமிழ் அந்த நாயை பிடிச்சி கையால பிடிச்சி உடச்சு போட்டு அந்த நாயை அந்த பையனை கூட்டு போயிருப்பானா? அப்ப இங்க இந்த நாடு என்னவா இருக்குது? நாட்டுல என்ன என்ன உங்களுக்கு என்ன சுதந்திரம் இருக்குது? ஒரு மயிரும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவர் இங்க இந்த தமிழ்நாட்டுக்கு அவருக்கு சம்பந்தமே இல்லை. அவரு நியூசிலாந்து பக்கத்துல இருக்கிறாரு. இங்க பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் அவங்க எல்லாம் இங்கெல்லாம் கண் கட்டி இருக்குது, கண்ணை கட்டி இருக்கிறாங்க. கண் எப்ப திறக்கிறாங்களோ அப்பதான் விடிவு காலம் பிறக்கும். ஒரு குற்ற செயலில் ஈடுபடுறான், கஞ்சா போட்டுட்டு கொலை வெறித்தனமா வெட்டுறான், இரண்டு நாளா தூக்கம் இல்லை. நினைச்சு பாரு, நாளைக்கு இந்த நாய் வந்து மறுபடியும் ஒரு குழந்தைய கற்பழிச்சு கற்பழிச்சு மறுபடியும் வெட்ட மாட்டேன்னு என்ன நிச்சயம்? துப்பாக்கி எதுக்கு வச்சிருக்கிறீங்க? அந்த நாயை ரெண்டு பேர்த்த சுட்டினா தான் மீண்டும் தமிழக முதலமைச்சர் அடுத்த ஆட்சி ஒண்ணுமே காலங்காலமான ஆட்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவனை சுடலைன்னா நிச்சயம் இந்த நாடு நாசமா போயிடும். எவனும் நல்லவன் ஆட்சிக்கு வர மாட்டான், தமிழன் தான் ஆட்சிக்கு வருவான், தமிழர்கள் தான் ஆட்சிக்கு வருவாங்க. நிச்சயம் அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கொஞ்சமாவது இவங்கள சொல்லி ஒன்றும் இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் முத திருந்தணும். முத ஒரு ஈவு இறக்கமின்றி தமிழ்நாடு மக்கள்லாம் தமிழராக முத ஒற்றுமையா இருங்க. தயவு செஞ்சு சொல்றேன், சாதி மதங்களை கடந்து தூக்கி எறிஞ்சிட்டு முதல் தமிழ்நாடு, இயற்கை வளம், மக்கள், இனம், மொழி, நாடு, இனம், மதவாதம், சாதி, இது எல்லாம் என்ன, இயற்கைனா என்ன, பாறைகள், குருவி, சிட்டு, மாடு, காகம், நீர், இதனோட இயற்கை தேவை, இதெல்லாம் யார் ஒருவன் மனதார உணதார உணர்ந்து போராடுகிறார்களோ அவர்களுக்கு தயவு செஞ்சு வருகிற இடத்துல வாய்ப்பை தாருங்கள். மீண்டும் மீண்டும் கோட்டரு பிரியாணி ஈசா பண்ணிக்கின்னு கிசா பண்ணிக்கின்னு கத்தி எடுத்துக்கின்னு சொருகிக்கின்னு கொலுசு வாங்கிக்கின்னு புடவை வாங்கிக்கின்னு என்ன பண்ணிட்டாங்க? என்ன பண்ண முடிஞ்சுது? சட்டம் என்ன கடுமையா செஞ்சது? ஒரு வயசு குழந்தையில இருந்து அறுபது வயசு கிளவி வரல கற்பழிச்சு கொல்ற என்ன புடுங்க முடிஞ்சுது? இன்னைக்கு அந்த மாதிரி கொடூரமா இங்க இங்க அந்த பையன் எத்தனையோ கனவுகளை வந்திருப்பானே, யாரு பதில் சொல்லுவா? தமிழ்நாடு அரசு பதில் சொல்லுமா? மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பதில் சொல்லுவீங்களா? அவங்க மத்திய பிரதேசத்தில் இருக்கிறவன் தமிழன் இந்த மாதிரி கிசா பண்ணி கிசா பண்ணி அவங்க வெட்டினானா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? அவன் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிருக்கான், தமிழனை அடிக்கிறான், தமிழோட வேலைகளை பறிக்கிறான், இங்க தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் பண்றேன் அது ரைட், ஓகே, சட்டங்களை கடுமையாக தண்டனை கொடுங்க. எந்த தப்பும் பண்ணாத அந்த அப்பாவி பையன், ம் அவன் எத்தனையோ கனவு கண்ட, அவனை நம்பி ரெண்டு குழந்தை மூணு குழந்தை இருக்குது. அவன் அந்த சம்பாதிச்சு கொடுத்தா தானே அவன் குடும்பம் வணங்கும். அவன் அங்க சோத்துக்கு வழியில இருந்தாலும் இங்க வர்றான். ஏட்டா அவனை அப்படி வெட்டலாமா? முத தப்பு இல்லையாடா? நெஞ்சில வெட்டி மண்டையில வெட்டி மண்டை ஓப்பன் ஆகி கை காலு எல்லாம் வெட்டி துடிக்க துடிக்க சாவரா. துளி கூட இந்த அரசாங்கத்துக்கு துளி கூட கொஞ்சம் கூட அரசுங்கிற ஒரு பதவியே இல்லை. அந்த பதவியில எங்ககிட்ட கொடுங்க, அந்த பதவியை என்கிட்ட கொடுங்க. ஜனா எழுச்சிக்கிறதுட்ட இந்த ஒரு நாள் முதல்ங்கிற மாதிரி ஒரு மாசம் கொடு. கஞ்சா டேப்லெட் அந்த அப்படின்னு கிப்பின்னு நாடு கிளீன் நாடா மாத்திடுறேன், சுத்தமா நாடா மாத்திடுறேன். உடனே டாஸ்மார்க் முதல்ல முடிச்சிடுறேன். கஞ்சா குடிக்கிற ஒவ்வொருத்தனையும் போட்டு எறிகிறேன். இந்த ஒன்பது வயசு குழந்தை இது பண்ண மக்கள் மேடை ஓட்டு அந்த பெண்களை கற்பழிச்ச ஸ்கிரீன்ல படத்தை போட்டு அவனுக்கு மரண தண்டனை அங்கேயே அவனை நீ போல சாப்பிடான்னு சொல்லிடலாம். ஒரு பாதுகாப்பு இருக்குதா? ஒண்ணு இருக்குதா? என்ன அந்த இயற்கை வளம்? ஒரு பக்கம் மலையெல்லாம் சுரண்டி தின்னுட்டு இருக்கு, ஒரு பக்கம் ஆத்துல மண்ணெல்லாம் சுரண்டி தின்னுட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் மனுஷ உயிரை ரத்தமெல்லாம் சுரண்டி தின்னுட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் கடவுள்னு ஒண்ணு இருந்தா, மக்கள் ஒற்றுமையாக இருந்தா நிச்சயம் விரைவில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றம் வரும். இல்ல அப்படின்னா கூத்தாடி பின்னாடியும் கூத்தாடுறவன் பின்னாடியும் தாய்நாடு மாலை அக்கறையே இல்லாதவன் பின்னாடியும் போய் கோட்டருக்கும் பிரியாணிக்குன்னு போய் தலைவனை வந்து திரையில தேடுறவன் தலைவனடா, தரையில தரையில போராடுறவன் அவனை நடிகன்னு சொல்றான் பாத்தியா, அவன் தான் தலைவன். திரையில திரையில நடிக்க தெரியாம போராடுறான் பாத்தியா, நாங்க தான்டா தலைவன். அதை நீ நல்லா புரிஞ்சுக்கிட்டு தயவு செஞ்சு முட்டாள் மக்கள், தமிழ்நாடு முட்டாள் மக்கள் என்னைக்கு திருந்துவார்களோ அன்னைக்கு தான் இந்த நாடு சுதந்திரம் பெறும். அன்னைக்கு தான் எங்கள் தாய் பாட்டி போராடின வேலு நாச்சியாரும், எங்கள் தாத்தா போராடின தீரன் சின்னமலை, மருது சகோதரர்கள் என்ன பொல்லான், இவரெல்லாம் போராடின எங்கள் ஐயா பிரபாகரன், வீரப்பன், தமிழரசன் கலிய பெருமார்கள் எல்லாம் ஒரு நாளும் அவர்கள் தீவிரவாதி மாவோயிஸ்டுகள் கிடையாது. அவர்கள்தான் உண்மையான போராளிகள். எங்கள் தாத்தா பழனி பாபா, எங்கள் அண்ணன், எத்தனையோ நடிகர்கள் வந்து ஐயா விஜயகாந்த் ஐயா வந்திருக்கிறாரு, எத்தனையோ பேர்ல வந்திருக்காங்க. அம்மா எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஐயா, ஜெயலலிதா அம்மா, இவங்கெல்லாம் இருந்த காலத்துல இப்பெல்லாம் இருந்துதான் ம் நாடு கன்றாவியா போகிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மக்களுக்கு நீங்க நல்லாட்சி தந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நீங்களே சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். நல்லபடியாக உங்கள் ஆட்சியும் தொடங்க வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக சொல்லுகிறேன், இந்த இரண்டு நபர்களை நீங்கள் என்கவுண்டரிலே போட்டு தள்ளப்பட வேண்டும். அந்த நாய்களை கைகாலை உடைத்துப்பட வேண்டும். அவர்களை உடைத்து சீர்திருத்த பள்ளிகளிலே இரண்டு ஆண்டுகள் அவர்களை வெளியே வரவிடாமல் தடுக்கப்பட வேண்டும். இது என்னுடைய குரல் இல்லை, ஒட்டுமொத்தமான மக்களின் குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இருபத்தி ஆறிலே விடிவு காலம் பிறக்கும். தமிழனாக, மான தமிழனாக சாதி என்கின்ற கழுவியும் மதம் என்கின்ற கழுவியும் தூக்கி கக்கூசிலே கழுவி விட்டு தமிழராக தமிழனுக்காக ஓட்டுக்கு பிரியாணிக்கு கோட்டிற்கு வாங்காத உண்மையான தமிழன் எவையவன் இருக்கிறானோ அவனெல்லாம் நிச்சயம் தமிழுக்காக போராடுகிற தமிழ் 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 தமிழ்நாடு என்கின்ற உண்மையான கட்சிக்கு ஓட்டு போட்டு ஆதரவை நாங்களும் தர இருக்கிறோம். நிச்சயம் களத்திலே நாங்களும் இறங்க தயாராக இருக்கிறோம். மாற்றம் ஒன்றுதான் தீர்வு என்று சொல்லி அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு அந்த வடமாநிலத்துக்காரனுடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் அல்ல இறைவனை பிரார்த்தனை செஞ்சு நாங்கள் ஜனநாயக எழுச்சி கழகம் அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். இது போன்ற நிகழ்வுகள் நடக்காமல் இருக்கிறதுக்கு எல்லாமே எல்லா தலைவர்களும் அருள் புரிவாயாக. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.